வணக்கம் அண்ட் welcome. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சக YouTubers மூலமாக உங்களுடைய சேனலுக்கு எப்படி ஆப்பு வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஓகே, இப்போ உங்களோட யூடியூப் சேனல் நீங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சில வீடியோஸ்கள் வியூஸ் போயிருக்கும், சில வீடியோஸ் வியூஸ் போயிருக்காது. ஸோ நீங்கள் ஒரு இடத்துல போயிட்டு எங்கேயாவது கமெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கமெண்ட் வெளியில் தெரிய வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? உங்களுடைய கமெண்ட்டில் உங் அதுக்கு மேலே கிளிக் பண்ணோம்னா உங்களுடைய சேனலுக்கு டைரெக்டாக யார் வேணாலும் வந்துடலாம். இதே கமெண்ட்டை நீங்கள் YouTubers மத்தியில் போய் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும்? நூறு பேரில் தொண்ணூறு பேர் உங்களுடைய சேனலுக்கு ஆப் அடிக்க தான் ரெடியாக இருப்பாங்க. ஓகேவா? உங்களுடைய சேனலுக்கு வர்ற எல்லாருமே யூடியூபர்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் மோஸ்ட் வியூவில் என்ன போயிருக்கோ அந்த வீடியோஸ் மேலே அவங்களே ஒரு வீடியோஸ் மேக் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய வீடியோ டாபிக் சேச்சுரேட்டட் ஆகும். சேச்சுரேட்டட் ஆச்சு அப்படின்னா வியூஸ் வந்து டிவைட் ஆகும். ஸோ உங்களுக்கு வியூஸு படிப்படியாக கம்மியாகும். ஓகேவா? ஸோ இந்த தவறை நீங்கள் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கே கமெண்ட் பண்ணாலும் சரி தான், அது யூடியூபர் மத்தியில் இருந்தாலும் சரி தான், இல்லை வெளியில் கமெண்ட் பண்ணாலும் நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய சேனல் ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணாதீங்க. யூடியூப்பில் உங்களுடைய நேமிலேயே ஒரு அக்கௌண்ட்டு ஆட்டோமேட்டிக்காகவே கிரியேட் ஆகிருக்கும். ஓகேவா? எந்த ஒரு யூடியூப் ஐடிக்கும், அதாவது ஜிமெயில் ஐடிக்கு கீழே ஒரு யூடியூப் சேனல் ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகிருக்கும். அதில் நீங்கள் சுவிட்ச் அக்கௌண்ட் கொடுத்துட்டு அதில் போயிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எந்த வீடியோ கீழே போய் கமெண்ட் பண்ணணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இருந்து நீங்கள் என்ன கற்றுக்கலான்னா, மற்ற யூடியூபர்ஸில் இருந்து நீங்கள் எப்படி உங்களுடைய சேனலை சேஃப் கார்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத கற்றுக்கலாம். ஓகேவா? நீங்கள் ஒன்று கேட்கலாம், அதாவது எப்படினாலும் யூடியூப் சேனல் பப்ளிக்காக தானே இருக்குது, ஆப் வராதான்னு கேட்டிங்கன்னா வரும். ஆனால் அது லேட்டாக வரும். இப்போ பப்ளிக் வியூவர்ஸில் எல்லாருமே யூடியூபர்ஸாக கன்வெர்ட் பண்ண கன்வெர்ட் பண்ண பண்ண போகிறது கிடையாது. ஓகேவா? இப்போ நூறு பேர் வியூவர்ஸாக இருக்காங்கன்னா அதில் ஒரு பத்து பேர் வேணால் யூடியூபர்ஸாக மாற வாய்ப்பு இருக்கும். அதே சமயம் நூறு பேர் யூடியூபர்ஸாக இருக்கிற இடத்துல போய் நீங்கள் இருந்தீங்கன்னா தொண்ணூறு பேர் ரெடியாக இருப்பாங்க ஆப் அடிக்கிறதுக்கு. ஆப்பு உங்களுக்கு வேகமாக வரும். ஓகேவா? அதே இது பப்ளிக் வியூவர்ஸ்லேருந்து உங்களுக்கு ஆப்பு ஸ்லோவாக வரும். ஓகேவா? எப்படினாலும் ஆப்பு நீங்கள் அந்த ஆப்பு வர்றதுக்கு முன்னாலே நீங்கள் என்ன பண்ணிடலாம், இன்னும் நிறைய கண்டென்ட் கிரியேட் பண்ணி மேலே வந்துடலாம். ஓகேவா? ஸோ உங்கள் சேனல் வளர்ந்து வர்ற சமயம் நீங்கள் இந்த தவறை பண்ணாதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணும்போது ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த ட்ரெண்டிங் டாபிக் திருடர்களை பற்றி பார்க்கலாம். அதுலேருந்து நீங்கள் எப்படி சேஃப் கார்டாக இருந்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.